கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
பல்லாவரத்தை அடுத்த அனகாபுத்தூரில் ரசிகர் மன்ற முன்னாள் தலைவரான ஆட்டோ ஓட்டுநர் ரஜினி ரகு அப்படின்றவர் நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர் மன்றம் சார்பாக நலப்பணிகள் செய்கிறோம் அப்படின்றதுக்காக பல லட்சங்கள் கடன் வாங்கி அதை கட்ட முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லப்படுறதை பற்றி இப்போ பார்க்கலாம்.
பொழுதுபோக்கு அம்சங்களில் ஒன்றான சினிமா இன்றைக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்தையே அதனுடைய கற்பனை கெட்டாத காட்சிகளாலும் கவர்ச்சியாலும் தன்வசப்படுத்தி இருக்கும் நிலையில், திரைப்படங்கள் நம்மால் நம்ப முடியாத பல செயல்களை கதாநாயகர்கள் வாயிலாக திரையில் செய்து அசத்தும் அதே நேரத்தில் அந்த ஹீரோக்களால் கவர்ந்திழுக்கப்பட்ட அவர்களின் ரசிகர்களோ ஹீரோக்களுக்கு பல அடி உயரங்களுக்கு கட்டவுட்டு வைப்பதும் அதன் மேல் ஏறி பாலபிஷேகம் செய்தும் அவர்களுக்காக மொட்டையடித்தும் ஒரு சாமானியன் நினைத்தும் பார்க்காத பல செயல்களை செய்கின்றனர். அதில் சில நேரங்களில் உயிரை விட்ட பரிதாபங்களும் கூட அரங்கேறியிருக்கிறது. இந்நிலையில் திரையில் நடிப்பதால் கதாநாயகர்களுக்கு கோடிகளில் பணம் கொட்டும் நிலையில் அவர்களுக்காக நிஜத்தில் அல்லாடும் ரசிகர்களின் வாழ்க்கையோ அல்லோலப்படுகிறது. அந்த வகையில் ரசிகர் மன்றங்களை தொடங்கி ஹீரோக்களால் தங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அற்புதம் நடந்து விடாதா என்ற எதிர்பார்ப்பிலேயே பல காலங்களாக இளவு காத்த கிளியாக காத்திருக்கும் ஏராளமான ரசிகர்களின் வாழ்க்கையோ வீணாய் போனதுதான் மிச்சம் என்பதை உணர்த்தியிருக்கிறது பல்லாவரத்தில் ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் தன்னுடைய ஹீரோவிற்காக பல லட்சங்கள் வரை கடன் வாங்கி செலவு செய்துவிட்டு கடன் சுமை தாங்காமல் தற்கொலை செய்து கொண்ட பரிதாப சம்பவம் ஒன்று. சென்னை பல்லாவரத்தை அடுத்த அனகாபுத்தூர் மேட்டுத்தெருவை சேர்ந்தவரான தீவிர ரஜினி ரசிகர் ரகு என்கிற ரஜினி ரகு. இவருக்கு திருமணமாகி சித்ரா என்ற மனைவி உள்ள நிலையில் அதே பகுதியில் ஆட்டோ ஓட்டி வந்த ரகு அவருடைய 15வது வயதில் முதன் முதலாக நடிகர் ரஜினிகாந்த் நடித்த நாட்டுக்கொரு நல்லவன் என்ற திரைப்படத்தை பார்த்துவிட்டு ரஜினியின் நடிப்பால் கவர்ந்து இழுக்கப்பட்ட ரகு அன்று முதல் நடிகர் ரஜினியின் தீவிர ரசிகராக மாறியிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் தனது ரகு என்ற பெயரை கூட ரஜினி ரகு என்று மாற்றிக்கொண்டு அதே பகுதியில் உள்ள ரஜினி ரசிகர் மன்றத்திலும் இணைந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் நடிகர் ரஜினியின் ஆரம்பகால படம் முதல் தற்போது வரை ஒரு படம் விடாமல் முதல் நாள் முதல் ஷோ பார்ப்பதை வழக்கமாக கொண்டிருந்த ரஜினி ரகு அத்துடன் அவரது படம் ரிலீஸ் ஆகும் தேதியில் பெரிய அளவில் கட்டோட்டு வைப்பது, பாலாபிஷேகம் செய்வது, ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது போன்ற செயல்களிலும் ஈடுபட்டு வந்திருக்கிறார்.
நாட்டுக்கு ஒரு நல்லவன்னு படம் ரிலீஸ் ஆகும்போதுலேருந்து அவர் வந்து மன்றம் திறந்து அன்றைக்கே வந்து ரகுன்ற பேரையே வந்து ரஜினி ரகுன்னு மாற்றிக்கிட்டாரு. அதுலேருந்து ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லாமே சொந்த காசு வச்சு எல்லாம் இந்த கட் அவுட் வைக்கிறது, ஸ்டார் வைக்கிறது எல்லாமே அவர் பண்ணுவார். முக்கால்வாசி அவர் கடனாகி இந்த அளவுக்கு ஆனதுக்கு காரணமே வந்து அந்த மன்றத்தால் தான். இதுக்கு வந்து ரஜினி சார் தான் எதனா கொஞ்சம் உதவி பண்ணணும். அவங்களுக்குன்னு யாரும் கிடையாது, சொந்த வீடு கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ அவங்க மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு கூட ஒரு சாப்பாட்டுக்கு நாளைக்கு சாப்பாட்டு கூட வழி கிடையாது. மெயினாக இப்போ இந்த சாவு எடுக்கிறதுக்கு கூட யார் கையிலும் 10 பைசா கிடையாது.
ஏன்னா அவங்க சார்ந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களும் எல்லாருமே அவரோட வறுமையில் இருக்கிறவங்க தான்.
எதனால செத்தாரு? எதனால சூசைட் பண்ணிக்கிட்டாருன்னா?
கடன் இப்போ நிறைய கடன் வாங்கியிருந்தாருங்க.
அதிகபட்சம்
அந்த கடனை அடைக்க தேவை ஒரு பேங்க்ல லோன் வாங்கியிருந்தாரு. நேற்று காலையில் வந்து அந்த பேங்க்காரன் இவர் ஆட்டோ கிளம்பும்போது பேங்க்காரன் வந்து ஏதோ சத்தம் போட்டிருக்கிறான். சத்தம் போட்டு அசிங்கமாக திட்டு போயிருக்கிறான். அவன் போன ஒரு அரை மணி நேரத்தில் இது நடந்துருக்குங்க. இது.
தற்கொலை செய்து கொண்ட ரஜினி ரகு சின்ன வயசுலேருந்தே நடிகர் ரஜினியின் ஆரம்ப கால படத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு படம் விடாமல் முதல் நாள் முதல் ஷோ பார்க்குறத வழக்கமாக வச்சுருந்த நிலைமையில மேற்கொண்டு செய்த செயல்கள்லாம் என்ன, இப்போது தற்கொலை செய்து கொள்ள அளவுக்கு அவர் ஏன் தள்ளப்பட்டார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சாதாரண ஆட்டோ ஓட்டுநரான ரகுவால் அந்த செலவை ஈடு செய்ய முடியாததால் அதனால் தனக்கு தெரிந்தவர்களிடம் வட்டிக்கு கடன் வாங்கி கட்டோட்டு வைப்பது போன்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்ததால் கடன் தொகை அதிகரித்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் பணம் கொடுத்தவர்கள் கடனை திருப்பி கேட்டு தொந்தரவு செய்ய ஆரம்பித்ததால் என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த கடனை அடைப்பதற்காக சில தனியார் வங்கியில் லோன் வாங்கி பழைய கடன்களை அடைத்திருக்கிறார். ஆனால் பழைய கடன்கள் தீர்ந்துவிட்ட நிலையில் லோன் கொடுத்த தனியார் வங்கிகளுக்கு பணத்தை கட்டாததால் வங்கியினரும் கடனை கேட்டு நெருக்கடி அளித்திருக்கின்றனர். இதனால் ஆட்டோவும் சரியாக ஓட்ட முடியாததால் போதிய வருமானமின்றி ஆட்டோவிற்கு மாத தவணை கூட கட்ட முடியாமலும் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தவும் வழியில்லாமல் கடந்த சில நாட்களாக மன உளைச்சலில் தவித்து வந்த ரஜினி ரகு இதற்கு முடிவு கட்டும் விதமாக விபரீத முடிவை எடுத்த அவர் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மனைவி வீட்டின் அருகில் இருந்த கடைக்கு சென்ற சமயத்தில் கதவை உட்புறமாக பூட்டிக் கொண்டு மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார்.
என்ன ஒரு விஷயம்னா, குறைஞ்சபட்சம் ஒரு ரஜினியோடைய நிகழ்ச்சினாலே உடனே அவர் வந்து அடுத்த நிகழ்ச்சி என்னன்னா கடன் வாங்கி உடனே செலவு பண்ணுவார். அவருடைய புகழை வந்து பரப்புறது தான் இவருடைய வேலையே. அப்படி இருந்தவர் தான் அவர். இப்போ அந்த கடன் அதிகபட்சம் கடன் வாங்கிட்டார். குறைஞ்சபட்சம் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் இருக்குது அவருக்கு. அந்த கடத்தால் இப்போ வந்து நேற்றுலாம் ஒரு பேங்க்காரெலாம் வந்து டைட் பண்ணதுனால இந்த மாதிரி நேற்று காலையில் எங்கள் அவர் வேலைக்கு போயிருந்தார். போயிட்டு ரிட்டர்னு தான் வீட்டுக்கு போய் உடனே அந்த பேங்க்காரெலாம் டார்ச்சர் பண்ணதுனால இந்த மாதிரி
என்ன வேலை செய்யறாரு?
சூசைட் பண்ணிட்டார்.
என்ன வேலை செய்யறாரு?
ஆட்டோ டிரைவர் தான்.
ஆட்டோ
அவர் பேர் ரஜினி ரகு தான். அவர் பேர் ரஜினி ரகுன்னா குறைஞ்சபட்சம் என் வயசு 48 வயசு, 48 வயசுமா அவர் குறைஞ்சபட்சம் ரஜினி ரசிகர் மன்றத்தில் தான் இருக்கிறார். அன்னையிலேருந்து இன்ன வரல எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இப்போ நடுப்புறல விட ஒரு ஸ்டேஜ் போட்டு அனகாபுத்தூரில் ஸ்டேஜ் போட்டு ப்ரோக்ராம் பண்ணார்.
அன்னதானம் போடுறது எல்லா உதவியும்.
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, 5-6 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய ப்ரோக்ராமே பண்ணார். தலைமையிலேருந்து ஆள் வராங்க அப்படின்னு சொன்னார். என் தலைவரே, நம்ம தலைவரே வராரு அப்படின்னு சொல்லி வசூல் பண்ணி எல்லாம் செஞ்சார். செஞ்சு கூட தலைவர் வரல. அப்புறம் தலைமையில இருந்தால் வந்தாங்க ஆள். வந்து தான் அதுக்கப்புறமா தான் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன் வாங்கினதுனால தான் நிறைய ப்ரெஷர்கள் ஏறி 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 எங்ககிட்ட வந்தாருனாலே ஆட்டோ சரியாக ஓட்ட மாட்டார். உடனே உடனே கிளம்பி வீட்டுக்கு போயிடுவார். என்னண்ணா ஏன்னா வண்டி ஓட்ட போகல என்ன அப்படின்னு, இல்லைடா கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குடா அப்படின்ட்டு போயிடுவார். இது வரல இந்த மாதிரி தான் நடந்திருந்து.
வெளியே சென்றிருந்த மனைவி வீட்டிற்கு வந்து பார்த்த பொழுது கதவு உள்பக்கமாக பூட்டியிருந்ததால் அவரது பெயரை சொல்லி அழைத்து பார்த்திருக்கிறார். கதவு திறக்கப்படாததால் சந்தேகமடைந்த அவர் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபொழுது அங்கு ரகு தூக்கிட்ட நிலையில் கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார்.
இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த சங்கர் நகர் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
சமீபத்துல நம்ம தலைவர் ரசிகர் ஒருத்தர் தாம்பரத்துக்கு பக்கத்துல சென்னையில இருக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் வந்து கடன் தொல்லையால சூசைட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கடன் எதுக்காக வாங்கினாருன்னா, தலைவருடைய பிறந்த நாள் கொண்டாட, தலைவருடைய படத்துக்கு பாலாபிஷேகம் பண்ண, அன்னதானம் போட, நோட்டு புக் வாங்க, அந்த மாதிரி வாங்கி நிறைய கடன் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி நிறைய கடன் வாங்கி கடன் மேல கடன் வாங்கி அந்த மாதிரி பண்ணதா வந்து ஒரு தகவலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியாது. பட் அப்படியே இருந்தாலுமே சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் எந்த ஒரு ரசிகரையுமே என்னுடைய படத்துக்கு போஸ்ட் அடிங்க, இப்ப என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுங்க, அது பண்ணுங்க, செலவு பண்ணுங்க, அப்படி இப்படின்னு அவர் எங்கேயுமே சொன்னது கிடையாது. ஸோ அதெல்லாம் நம்மளுடைய சந்தோஷத்துக்காக நம்ம பண்றோமே தவிர அவரு எப்பயுமே வந்து அவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, முதல்ல உன் குடும்பத்தை பாரு, உன் தாய் தகப்பனை பாரு, உன் வேலையை பாரு, அதுக்கப்புறமேல ஃப்ரீயா இருந்தா சினிமாலாம் பாருங்க அப்படின்னு தான் தலைவர் சொல்லியிருப்பாரு. அது எல்லாத்துக்குமே தெரியும். அதை விட்டுட்டு நான் வந்து தலைவருக்காகத்தான் வந்து பணம் வாங்கினேன், கடன் வாங்கினேன், செலவு பண்ணேன், அவர் சூசைட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றது ஏத்துக்க முடியாத ஒண்ணு. இது வந்து முறையா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ராகவேந்திரா மண்டபத்துல போய் நீங்க இந்த மாதிரி அப்படின்னு போய் சொன்னாவே அவங்க ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு. பட் அதே நேரத்துல நான் இன்னொரு விஷயத்தை பதிவு பண்றேன். தலைவர் வந்து நிறைய பேருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை வெளியே சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நிறைய அவர் என்ன செஞ்சாரு, மக்களுக்கு என்ன செஞ்சாரு அப்படி இப்படின்னு கேள்வி கேட்பாங்க. கேட்கிறவன் கேட்டுக்கிட்டு தான் இருப்பான். இந்த உலகத்துல எவ்வளவோ கோடீஸ்வரன், ரஜினிகாந்தை விட பெரிய கோடீஸ்வரனா இருக்கான், எவனையும் கேட்கறது இல்ல. உள்ளூர்ல இருக்க எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் இதெல்லாம் கேட்கறது இல்ல, அரசியல்வாதியெல்லாம் கேட்கறது இல்ல. குறிப்பா ரஜினிகாந்தை மட்டும் டார்கெட் பண்ணி எல்லாம் கேட்பாங்க. அதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எங்க தலைவர் என்ன பண்றாருன்னு எங்களுக்கு தெரியும். என்னை போன்ற ரசிகர்களுடைய குழந்தைகளுக்கு சென்ற ஆண்டு நிறைய 38 மாவட்டத்தில் இருக்க குழந்தைகளுக்கு கல்லூரி கட்டணம் செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளவு பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஸோ என்னுடைய குழந்தை வந்து சேலம் சோனா கல்லூரியில படிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கூட 4 வருடத்திற்கான கல்வி கட்டணத்தை செலுத்தி இருக்காங்க அப்படிங்கிறத நான் ரொம்ப பெருமையா என் தலைவரை நினைச்சு நான் சொல்றேன். நான் அப்படிங்கிறது தலைவர் பேருக்கு இழுக்கு உண்டு பண்ணணும், ஒரு புகழுக்கு வந்து இழுக்கு உண்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி தகவல்கள் சொல்றாங்க. அந்த மாதிரி வந்து தலைவருக்கு பேரை கெடுக்கிற மாதிரி அவருக்காக தான் நான் செஞ்சுட்டேன், சூசைட் பண்ணிட்டாருன்னு சொல்றது என்னால ஏத்துக்க முடியாது.
எந்த ஒரு நடிகருமே ரசிகர் மன்றம் ஆரம்பிங்க, கட் அவுட் வைங்க, பாலாபிஷேகம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறது கிடையாது. அப்படி இருக்கிறப்ப தங்களுடைய பொழுதுபோக்குக்காக நடிகர்களின் பின்னால் சுற்றி வாழ்க்கையையும் பணத்தையும் இழக்கிறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி உயிரையே இழந்திருக்கிறார் அப்படிங்கிறது வேதனையான ஒன்று. அதனால் இவரை மாதிரி சினிமா நடிகர் நடிகைகள் அப்படின்னு தேவையில்லாமல் நேரத்தையும் வாழ்க்கையும் பணத்தையும் வீணடிக்காமல் தங்களுடைய குடும்பத்தை பற்றி யோசனை பண்ணி செயல்படணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்தும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.